Tube Tamil வணக்கம். ஈரான் தன்னுடைய வேலைகளை ஆரம்பித்தது. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவசர அவசரமாக அமெரிக்கா பயணிக்கின்றார், டொனால்ட் ட்ரம்புடன் மந்திர ஆலோசனை கலப்பதற்காக. குண்டுகளை வீசி ஈரான் கண்டுபிடித்த அரிய தொழில்நுட்ப இரகசியங்களை பறிமுதல் செய்ய முடியாது. டொனால்ட் ட்ரம்பிற்கு ஈரானினுடைய இடிமுழக்க பதில். ஈரானுடன் பேச ஸ்டீவ் விட்கோவ், அமெரிக்காவினுடைய சிறப்பு பிரதிநிதி, நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈரானுக்கு தொடர்ந்து தூதுவிட்டபடி இருக்கின்றார். ஈரான் யுரேனியம் செறிவூட்டல் ஆரம்பித்திருக்கின்றது என்றும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் குண்டு வீசிய இடத்தில் திருத்த வேலைகள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானில் ஒரு பக்கம் கச்சேரி ஆரம்பிக்க, அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்பினுடைய அழகான பட்ஜெட்டிற்கான விவாதம் ஆரம்பித்து அதை நார் நாராக கிழித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தவறுகளை திருத்தாவிட்டால் புதிய அரசியல் கட்சியை தொடங்குவேன் என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய பழைய நண்பர் எலன் மஸ்க் கடும் எச்சரிக்கை. 1300 கிலோமீட்டர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே சென்று உக்ரைனிய ஆளில்லா விமானங்கள் தாக்குதல். ரஷ்யாவினுடைய விமான படை உதிரி பாகங்களை உருவாக்குகின்ற பாரிய தொழிற்சாலை இருக்கின்ற நகரத்தில் நடைபெற்றிருக்கின்றது தாக்குதல். டொனால்ட் ட்ரம்ப் நிறுத்திய USAID என்கின்ற ஏழை நாடுகளுக்கான உதவி எதிர்வரும் 2030ற்கு உள்ளாக 14 மில்லியன் ஏழை மக்களினுடைய உயிர்களை காவு கொள்ளப் போகின்றது என்று அதிர்ச்சி செய்தி வெளியாகி இருக்கின்றது. பாலஸ்தீனம் காசா பகுதியில் இஸ்ரேல் வீசிய குண்டுகளினால் இறந்தோர் எண்ணிக்கை 49 இருந்து 72 அதிகரித்திருக்கின்றது. முதல் தடவையாக பொதுமக்களும் இறந்திருக்கின்றார்கள் என்று இஸ்ரேலிய ராணுவம் IDF ஒப்புக்கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிரியா, லெபனான் நாடுகளுடன் தாம் நட்பாக இருக்க விரும்புவதாகவும் அதற்கான பேச்சுக்களை ஆரம்பிக்க விரும்புவதாகவும் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பும் சவுதி இளவரசரும் சிரிய அதிபரும் இரகசியமாக நடத்திய பேச்சுக்களின் அடுத்த கட்டம் இது என்றும், ஆனால் கோலோன் குன்றில் தொடவிட மாட்டோம் என்றும் கூறியிருக்கின்றார். ஹங்கேரி நாட்டில் வார விடுமுறையில் நடைபெற்ற ஒரு பாலின சேர்க்கையாளர்களுடைய ஊர்வலமானது அந்த நாட்டிற்கே ஒரு சாபக்கேடு என்று அந்த நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் கூறியிருக்கின்றார். தாய்லாந்து நாட்டினுடைய பெண் பிரதமர் பதவி நீக்கப்பட்டிருக்கின்றார். நாட்டின் நியமங்களை மீறியதனால் 38 வயதுடைய இந்த இளம்பெண் பதவி இழக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கின்றது. பொறுப்பற்ற பேச்சு என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி அமெரிக்காவை பார்த்து இன்று வெளியிட்டிருக்கும் செய்தியில், நீங்கள் ஈரானுடன் மரியாதையாக என்றாவது பேசியிருக்கின்றீர்களா என்று முதல் கேள்வியை எழுப்பியிருக்கின்றார். மிரட்டல், கொலைகள், குண்டு வீச்சுகளினால் அமைதியையும் சமாதானத்தையும் ஒரு காலமும் ஏற்படுத்திவிட முடியாது, அந்த காலம் முடிவடைந்து விட்டது என்று சுட்டிக்காட்டியிருக்கின்றார். மிரட்டல்களினாலும் குண்டு வீச்சுகளினாலும் எமது அறிவியல் வளர்ச்சியையும் புதிய கண்டுபிடிப்புகளையும் நீங்கள் களவாடிவிட முடியாது என்பது அவருடைய கருத்தாகும். ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் முயற்சிகள் ஒரு காலமும் தடைப்படாது, அது போருக்கானது தான் என்று யார் முடிவு செய்தது? நீங்கள் தான் முடிவு செய்தீர்களே அல்லாமல் நாங்கள் அப்படி முடிவு செய்யவில்லை.
அறிவும் படைபலமும் 50க்கு 50 சமமாக இருக்க வேண்டும். இந்த சமநிலையை ஒரு காலமும் குலைத்தல் கூடாது. அறிவை ஆயுதங்கள் உருவாக்கவில்லை, அறிவுதான் ஆயுதங்களை உருவாக்கியது. ஆயுதங்களை வைத்து அறிவை வெற்றி பெற்றுவிட முடியாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்பது அவருடைய குறிப்புரை ஆகும். பேசுவதற்கு நாங்கள் தயாராகத்தான் இருக்கின்றோம். போரினால் எந்த ஒரு பிரச்சனையையும் தீர்க்க முடியாது என்பதும் எங்களுக்கு தெரியும் என்று கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் ஈரானை என்ன செய்யலாம் என்று டொனால்ட் ட்ரம்பும் இஸ்ரேலிய பிரதமரும் வரும் திங்கள் மந்திர ஆலோசனை செய்ய இருக்கின்றார்கள். அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற அக்சியோஸ் என்ற பத்திரிகையில் பராக் ராபிட் எழுதிய செய்தி இவ்வாறு குறிப்பிடுகின்றது. இதேவேளை அமெரிக்காவினுடைய சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோவ் நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஈரானுடன் பல வழிகளிலும் தொடர்பு கொண்டு பேச்சுவார்த்தை ஒன்றிற்கான அழைப்பை விடுத்தபடி இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் ஈரான் இவருக்கு சொல்லி இருக்கின்ற பதில், பேசலாம் மகிழ்ச்சி, ஆனால் அதற்கு முன்னதாக ஈரான் மீது தாக்குதல் நடைபெறாது என்கின்ற உத்தரவாதத்தை தர வேண்டும் என்று ஈரான் கேட்கின்றது. சென்ற தடவை பேசலாம் வாருங்கள் என்று பேசிக்கொண்டு இருக்கின்ற பொழுதே திடீர் தாக்குதலை நடத்தி பேச்சுவார்த்தை நேரம் தாக்குதல் நடைபெறாது என்று எமது நாட்டு இராணுவ விஞ்ஞானிகள் நினைத்திருக்க அந்த நேரம் பார்த்து தாக்குதலை நடத்தி 60 பேர் வரை மரணித்திருக்கின்றார்கள். எனவே இப்படியான நயவஞ்சக வேலைகளை பேச்சுவார்த்தைகள் என்கின்ற போர்வையில் செய்ய முடியாது. இதை நீங்கள் நிறுத்த வேண்டும், நிறுத்தினாலே பேச முடியும் என்று ஈரான் கூறியிருக்கின்றது. போரில் சாகசம் செய்யலாம், ஆனால் அதற்கும் ஒரு நேர்மை வேண்டும். போர் என்பதும் ஒரு நேர்மையான செயல்தான் என்றும் பேச்சுவார்த்தை நடைபெறுகின்றது என்றால் சகல எதிர் நடவடிக்கைகளையும் 100க்கு 100% நிறுத்த வேண்டும் என்பதும் பேச்சுவார்த்தை காலம் போர்க்காலம் அல்ல என்றும் ஈரான் கூறுகின்றது. ஆனால் பேச்சுவார்த்தை என்று காலம் கடத்தியபடியே ஈரான் அணுகுண்டுகளை உருவாக்க முயற்சிக்கின்றது என்பது அமெரிக்கா இஸ்ரேல் தரப்பினுடைய குற்றச்சாட்டாகும். அதனால் தான் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டே அவர்கள் தாக்குதலை நடத்தினார்கள் என்பது அவர்கள் தரப்பு நியாயமாக இருக்கின்றது. அதேவேளை அமெரிக்காவினுடைய மெக்சர் சேட்டலைட் ஈரான் கருமத்தை ஆரம்பித்து விட்டதாக தெரிவிக்கின்றது. அமெரிக்கா இஸ்ரேல் குண்டு வீசிய இடங்களில் எல்லாம் பாரிய வாகனங்கள் கிரைன்கள் நின்று இப்பொழுது திருத்த வேலைகளை ஆரம்பித்துக் கொண்டு இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த திருத்த வேலைகளானது ஈரான் விரைவாக செயலில் இறங்கிவிட்டது என்பதை காட்டுவதாக கூறப்படுகின்றது. ஐக்கிய நாடுகள் சபையினுடைய IAEA வரும் 2 மாத காலங்களில் ஈரான் அணுகுண்டை உருவாக்கிவிடும் என்று கூறியிருந்தது. அதற்கேற்ப ஈரான் மீது நடத்தப்பட்ட தாக்குதலினால் அடிபட்ட காயமும் அவமானமும் ஈரானை முந்தைய காலத்தை விட மிக வேகமாக தொழிற்பட வைத்திருக்கின்றது. குண்டு வீசி இறந்தாலும் காரியமில்லை என்று பணியாளர்கள் இப்பொழுது அமெரிக்கா குண்டு வீசிய இடத்தில் நின்று பணியாற்றி கொண்டிருப்பது அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலுக்கும் ஈரான் அச்சமடையவில்லை என்ற செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றது. கடந்த 29ஆம் தேதி ஜூன் மாதம் எடுக்கப்பட்ட படங்களே இவைகளாகும். அதேவேளை வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் கரலைன் லெவிட் கூறுகின்ற பொழுது அமெரிக்க அதிபர் இந்த வாரம் பேச்சுக்களுக்கான தகவலையும் காலத்தையும் இடத்தையும் அறிவிப்பார் என்று கூறினார். இதற்கு பதிலளித்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அரக்சி பேச்சுக்கள் நினைத்தவுடன் ஆரம்பிக்கப்பட மாட்டாது, அதற்கு கால அவகாசம் வேண்டும், இன்றோ நாளையோ அது தொடராது என்று கூறியிருக்கின்றார். அதேவேளை இஸ்ரேலிய பிரதமர் அடுத்த கட்டம் முடிவெடுக்க வேண்டிய நிலைக்குள் இருக்கின்றார். அவர் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்றார். இப்பொழுது பட்ஜெட் விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால் திங்கட்கிழமை சந்திப்பு ஒத்திவைக்கப்பட்டிருக்கின்றது. அதற்கு முன்னதாக இஸ்ரேலிய பிரதமர் நடத்திய காசா மீதான தாக்குதலில் நேற்று 49 பேர் மரணித்ததாக வந்த தகவல் இன்று 72 பேர் இறந்து விட்டதாக இதுவரையான செய்தி வந்திருக்கின்றது. இவர்களில் பெருந்தொகையான மக்கள் உணவிற்காக நின்றவர்கள். பொதுமக்கள் மீது தாக்குதலை நடத்திவிட்டோம் என்று இஸ்ரேலினுடைய ராணுவமாகிய IDF முதல் தடவையாக தெரிவித்திருக்கின்றது. இதில் 10 பேருடைய உடலங்கள் அருகில் இருக்கும் காசா ஸ்டேடியத்தில் காணப்படுகின்றது. இந்த நிலையில் ஈரானை மறுபடியும் தாக்க வேண்டுமாக இருந்தால் மத்திய கிழக்கில் சுனாமி வெள்ளம் பொங்கி எழாமல் இருக்க வேண்டும். அதற்கு ஈரானினுடைய நெருங்கிய நட்பு நாடுகளாகிய சிரியா, லெபனானை கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சிரியா, லெபனான் இரண்டு நாடுகளுடனும் தாம் நட்பாக இருக்க விரும்புவதாக இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் கிடன் சார் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் இந்த இரண்டு நாடுகளுடனும் நட்பாக இருக்க விரும்புவதாக கூறியிருக்கின்றார். இதற்கான பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டும். அமெரிக்காவுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் 25 வருடங்களுக்கு பின்னர் சிரியா நாட்டினுடைய இப்போதைய அதிபர் அகமட் அல் ஜாரா, சவுதி இளவரசர் முகமது பின் சல்மான் மற்றும் டொனால்ட் ட்ரம்ப் ஆகியோர் பூட்டிய அறைக்குள் இந்த இரு நாடுகளும் இஸ்ரேலுடன் உறவாக இருப்பது தொடர்பான பேச்சுக்களை நடத்தியிருந்தார். இந்த பேச்சுக்களினுடைய அடுத்த கட்டத்தை தாங்கள் முன்னெடுக்கப் போவதாக அவர் தெரிவிக்கின்றார். இந்த இரு நாடுகளுடனும் நட்பாக இருப்பதற்கு பேசுகின்ற பொழுது கோலோன் குன்று மலை பகுதி பற்றி பேசக்கூடாது என்று அவர் கூறுகின்றார். ஏனென்றால் 1967ஆம் ஆண்டு நடைபெற்ற 6 நாள் யுத்தத்தில் இப்பகுதியை இஸ்ரேல் கைப்பற்றி இருந்தது. இது சிரியாவிற்கே சொந்தமானது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் 1981ஆம் ஆண்டு இஸ்ரேல் இது தனக்கே சொந்தம் என்று சட்டம் இயற்றியது. ஆனால் ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கவில்லை. 2020ஆம் ஆண்டு பஹ்ரைன், மொரோக்கோ ஆகிய நாடுகள் இது இஸ்ரேலுக்கே சொந்தம் என்று ஏற்றுக்கொண்டன. இந்த நாடுகள் இஸ்லாமிய நாடுகளாக இருந்தாலும் கோலோன் குன்றுகளுக்கும் இவர்களுக்கும் இடையே பெரிய உறவு இல்லை. எனவே இஸ்ரேல் ஆக்கிரமித்த பகுதிகள் பற்றி பேசாமல் இந்த நாடுகளுடன் எப்படி நட்பை உருவாக்கப் போகின்றது என்பது தெரியவில்லை. ஆனால் ஈரான் மீது அடுத்த கட்ட தாக்குதல் நடத்துகின்ற பொழுது இந்த இரண்டு நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பாமல் இருக்க வேண்டுமாக இருந்தால் இப்பொழுதே அணை கட்ட வேண்டும் என்பது இஸ்ரேலினுடைய முயற்சியாக இருக்கின்றது. ஆனால் இது எந்தளவு தூரம் கைகூடும் என்பது கேள்விக்குறிதான். இதற்குள் சர்வதேச ஊடகமாகிய த லான்செட் வெளியிட்ட ஒரு செய்தி கலக்கத்தை ஏற்படுத்துகின்றது. அமெரிக்க அதிபரினாலும் எலன் மாஸ்கினாலும் மீதம் பிடித்தல் என்ற போர்வையில் அமெரிக்காவினால் வழங்கப்பட்ட USAID என்கின்ற உதவியை உலக மக்களுக்கு வழங்காமல் அமெரிக்கா இடைநிறுத்தியதும் அதில் 80% நிறுத்தப்படுவதாகவும் மிக மிக அவசியமான 20% கொடுக்கப்படும் என்றும் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்ததும் பழைய கதைகளாகும். இது குறித்து லான்செட் வெளியிட்டிருக்கின்ற ஆய்வு அறிக்கையில் கூறப்பட்டு இருப்பது, இந்த திட்டம் ஏழைகளை உயிர் வாழ வைப்பதற்காக அமெரிக்கா வழங்கிய உதவி. இதை நிறுத்தினால் எதிர்வரும் 2030க்கு உள்ளாக சுமார் 14 மில்லியன் மக்கள் ஏழைகள் மரணித்திருப்பார்கள் உலக பந்தில் என்று கூறியிருக்கின்றது. இதில் பெரும்பாலானவை ஏழை நாடுகள் ஆப்பிரிக்காவில் போய் சேர்ந்தன. குழந்தைகளினுடைய இறப்பு அதிகமாக இருக்கும் என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். கடந்த 20 வருடங்களாக 91 மில்லியன் மக்களினுடைய இறப்பை தடுத்ததில் இந்த உதவி முக்கிய பங்காற்றி இருக்கின்றது. இப்பொழுது அது பற்றிய எந்த விளக்கமும் இல்லாமல் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக எடுத்த முடிவானது உலகத்தில் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தப் போவதாகவும் அது கூறுகின்றது. உலகத்தில் வருவாய் குறைந்த நாடுகளுக்கு ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் வழங்குகின்ற உதவியில் 38% அமெரிக்காவை வழங்குவதனால் அமெரிக்கா அதிருப்தியாக இருப்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த நிலையில் டொனால்ட் ட்ரம்பினுடைய பெரிய அழகான சட்டம் என்று கூறப்படுகின்ற புதிய வரவு செலவு திட்டம் அமெரிக்க காங்கிரஸில் இப்பொழுது விவாதத்தில் இருக்கின்றது. நார் நாராக இது கிழிக்கப்படுகின்றது. அப்படியே இதை நிறைவேற்றுவீர்களாக இருந்தால் புதிய கட்சி ஒன்றை தான் ஆரம்பிப்பேன் என்று அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மஸ்க் தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்காவில் நடைபெறுகின்ற ஜூனி பார்ட்டி ஆட்சியை இனி இல்லாமல் செய்வேன் என்று அவர் கூறுகின்றார். ஜூனி பார்ட்டி என்றால் ரிப்பப்ளிக்கன் கட்சியும் டெமோக்ராட் கட்சியும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து இரண்டு கட்சிகளும் ஏறத்தாழ ஒரே கொள்கையுடைய கட்சிகளாக மாறி ஒரே குட்டையில் ஊறிய இரண்டு மட்டைகளாக மாறிவிட்டார்கள். இவர்களை தூக்கி வீசுவதற்காக அமெரிக்காவினுடைய புதிய கட்சி ஒன்று வராவிட்டால் இந்த சிக்கலில் இருந்து அமெரிக்க மக்களை மீட்க முடியாது என்றும், இந்த வரவு செலவு திட்டம் மட்டும் முழுமையாக நிறைவேற்றப்படுமாக இருந்தால் மறுநாள் புதிய கட்சி அமெரிக்காவில் ஆரம்பிக்கும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். இந்த வரவு செலவு திட்டம் வருமாக இருந்தால் அமெரிக்காவில் மில்லியன் கணக்கானவர்கள் வேலை இழப்பார்கள். பசுமை சக்தியை அழித்து மறுபடியும் ஆயில், நிலக்கரி போன்றவற்றை பாவனைக்கு கொண்டு வர போகின்றார்கள். இப்போதே கடனில் உள்ள அமெரிக்கா மேலும் கடனாளியாக போகின்றது. இராணுவத்திற்கு அதிகமான பட்ஜெட்டை ஒதுக்கி இருக்கின்றார்கள். 4 வைத்தியத்துறை காப்புறுதியை வெட்டி இருக்கின்றார்கள். 12 மில்லியன் ஏழை அமெரிக்கர்கள் வெகு விரைவில் பெரும் பிரச்சனையை சந்திக்க போகின்றார்கள். 2034க்கு உள்ளாக இந்த பிரச்சனை ஏழைகளுடைய கழுத்தை திருக தொடங்கிவிடும். அடுத்தது வெளிநாட்டவர்களை தடுப்பது, எல்லைப்புறத்தை காப்பது போன்றவற்றிற்கு அதிக பணத்தை ஒதுக்கி இருக்கின்றார்கள். இப்பொழுது காங்கிரஸில் நடைபெறுவது அமெரிக்க அரசியலின் கேலிக்கூத்தின் உச்சக்கட்டம் என்று நிருபர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் பல திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. இது பிள்ளையார் பிடிக்க குரங்காக வந்தது போல கடைசியில் வந்து முடிய போவதாகவும் தெரிவிக்கின்றார்கள். உக்ரைனுடைய தாக்குதல் ரஷ்யாவிற்கு உள்ளே நடைபெற்றிருக்கின்றது. இயெஸ்க் என்கின்ற நகரத்தில் உக்ரைனுடைய ஆளில்லா விமானம் சுமார் 1300 கிலோமீட்டர்கள் ரஷ்யாவிற்கு உள்ளே ஊடுருவி சென்று நடத்திய தாக்குதலில் பெரும் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. பெரு வெடியோடு நெருப்பு வெள்ளமாக காணப்படுகின்றது. இங்கே ரஷ்யாவினுடைய விமானப்படை உதிரிப்பாகங்களை செய்கின்ற குப்போல் என்கின்ற ஒரு தொழிற்சாலை இருக்கின்றது. அதை நோக்கிய தாக்குதலாகவே இது இருக்க வேண்டும் என்று கூறப்படுகின்றது. விவரம் இன்னமும் வெளியாகவில்லை. இந்த நிலையில் ஜெர்மனிக்கு வந்த உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கிக்கும் ஜெர்மனிய சான்சலருக்கும் இடையே நடைபெற்ற பேச்சுக்களில் உக்ரைனில் ஆயுத தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கும் அதுபோல ஜெர்மனியில் உக்ரைனுக்கான ஆயுத தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்கும் இணக்கப்பாடு காணப்பட்டிருக்கின்றது. இது பெரும் வெற்றி என்று உக்ரைனிய அதிபர் கூறியிருக்கின்றார். அதேவேளை உக்ரைனிய சிவிலியன்கள் மீதான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய பேச்சுவார்த்தை குழு ரஷ்யாவினுடைய கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவுடன் பேச இருப்பதாகவும் என்னதான் செய்கின்றீர்கள் என்று கேட்க இருப்பதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஹங்கேரி நாட்டில் கடந்த வார விடுமுறையில் ஒரு பால் சேர்க்கையாளருடைய ஊர்வலம் நடைபெற்றது. இதில் 2 லட்சம் பேர் பங்கேற்றார்கள். இது ஹங்கேரியில் வருடந்தோறும் நடைபெறுகின்றது. ஹங்கேரி நாட்டில் இத்தகைய நடவடிக்கைகள் தடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் ஐரோப்பா முழுவதிலும் இருந்து ஒரு பாலின சேர்க்கையாளர்கள் அங்கு இறங்கி இத்தகைய ஊர்வலத்தை நடத்துகின்றார்கள். இந்த ஊர்வலமானது ஒரு சாபக்கேடு என்று ஹங்கேரி நாட்டினுடைய பிரதமர் விக்டர் ஓர்பான் தெரிவித்திருக்கின்றார். இதை பார்த்து சிறு பிள்ளைகள் தாங்களும் இவ்வாறு செய்வது சரி என்ற இடத்திற்கு வருவதற்கு இது வழிகாட்டியாக அமையும். இது நாட்டை நாசகார பாதையில் கொண்டு செல்லுகின்ற ஒரு வேலை என்றும் இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று கூறப்பட்டிருந்தது. எனினும் 30 பேர் தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஒருவருக்கு 500 யூரோக்கள் என்ற அளவில் தண்டம் விதிக்கப்படும் இதில் கலந்து கொண்டால் என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் தாய்லாந்து நாட்டினுடைய பெண் பிரதமர் பிட்ரன் கெட்டன் சினவாட்டா பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார் நீதிமன்றத்தினால். இவர் தொலைபேசி வழியாக கம்போடியா நாட்டினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த குன் சென்னுடன் பேசியிருக்கின்றார். கம்போடியா தாய்லாந்து எல்லை பிரச்சனை தொடர்பாக பேசிய இவர் தாய்லாந்தில் இருக்கின்ற இராணுவமே தனக்கு பிரச்சனையாக இருக்கின்றது என்று சொன்னது ஒட்டு கேட்கப்பட்டு அது கசிய விடப்பட்டிருக்கின்றது. இதனால் இவர் பதவி விலக வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இது அரச அதிகாரத்தில் இருந்து அந்த நாட்டினுடைய இராணுவத்தை குறை கூறுகின்ற செயல் என்பதனால் 36 செனட்டர்கள் இவருக்கு எதிராக வழக்கு தொடர்ந்தார்கள். இதனால் இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டிருக்கின்றார். 38 வயதுடைய இந்த பெண்மணி தாய்லாந்து நாட்டில் ஆக இளமையான பெண் பிரதமராக இருந்தார். எனவே இளமை தந்த வேகத்தினால் பொறுப்பற்ற விதமாக சட்டத்தை புரியாமல் நடந்து கடைசியில் மாட்டிக்கொண்டார். இவரை மாட்டுவது எப்படி என்று இராணுவம் காத்திருக்கும் என்பது தெரியாதது அல்ல. சினவாற்றா குடும்பமும் இராணுவத்திற்கும் இடையே பெரும் பிரச்சனை தொடர்ந்து இருந்து வருவது கவனிக்கத்தக்கது. சென்ற ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதவிக்கு கொண்டு வரப்பட்ட இப்பெண்மணி தொடர்ந்து ஓராண்டு காலம் பதவியில் இருக்க முடியாத சூழ்நிலையை அடைந்திருக்கின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.